மாநில அளவில் நடைபெற்ற மினி கால்பந்து போட்டியில் கோவை மாணவர்கள் அசத்தல். 6வது தமிழ்நாடு சீனியர் மாநில அளவிலான மினி கால்பந்து போட்டி 14/07/2024-ம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சேலம் டால்பின் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் நடைபெற்றது. இப்போட்டியில் கோவை, சேலம், அரியலூர், சென்னை, தருமபுரி, கன்னியாகுமரி என பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் 15க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டது. மேலும் 23 வயதிற்கு உட்பட்ட பிரிவாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் 200க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களும் கோவையிலிருந்து 6 மாணவர்களும் கலந்து கொண்டனர். இதில் சேலத்தைச் சேர்ந்த மாணவர்கள் A அணி மற்றும் B அணி தங்கம் மற்றும் வெள்ளி வென்றனர். கோவை மாவட்ட மாணவர்களும் மற்றும் அரியலூர் மாவட்ட மாணவர்களும் வெண்கல பதக்கம் வென்றார்கள். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம், சான்றிதழ் மற்றும் சுழல் கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்று சிறப்பாக விளையாடிய மாணவர்கள் இந்த மாதம் இறுதியில் குஜராத் மாநிலத்தில் நடைபெறும் தேசிய அளவிலான மினி கால்பந்து போட்டிக்கு தேர்வு பெறுவார்கள். அதேபோல தேசிய அளவில் சிறப்பாக விளையாடும் மாணவர்களுக்கு இந்த வருடம் இறுதியில் குரோஷியா நாட்டில் நடைபெறும் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி சார்பாக விளையாட வாய்ப்புள்ளது என்று தமிழ்நாடு மினி கால்பந்து அசோசியேஷன் சங்க செயலாளர் சிதேஸ்வரன் அவர்கள் தெரிவித்தார். தலைவர் பரணிதரன் உடனிருந்தார். பதக்கம் வென்று கோவைக்கு திரும்பிய மாணவர்களை கோவை மாவட்ட மினி கால்பந்து சங்க தலைவர் விஜயராகவன், கோவை மாவட்ட மினி கால்பந்து சங்க செயலாளர் நந்தகுமார் இணைந்து அவர்களுக்கு வாழ்த்து மற்றும் பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பயிற்சியாளர்கள் கிஷோர், பிரவீன்குமார், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.